அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த 7 நாட்களில் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சூரிய பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மேச ராசியில் இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில் இருக்காரு, புதன் வக்ரகதியில மீன ராசியில இருக்காரு, மேஷத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. 1ஆம் தேதி அன்று ரிஷபத்திற்கு செல்ல போறாரு. சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரித்து வருது. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக இவர்களுக்கு அமையப்பெற்றிருக்குங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால் கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக பெறக்கூடிய ராசி தான் கடகராசி. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல இந்த 7 நாட்களில் அமர்வதால் துணிச்சலோடு உங்களுடைய தொழிலை மேம்படுத்துவீங்க. வளர் நிலவின் வசந்த ஒளி கூட உங்களுடைய வாழ்க்கையில் பாதைகளை புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த 7 நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 9ஆம் வீட்டில் அமர்வதால் கட்டுமான தொழில் கன ஜோராக நடக்கும். நிலம் வாங்கி விற்பதில் புதிய சாதனையும் நீங்கள் படைப்பீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. இழுபறியாக இருந்த இடப்பிரச்சனைகள் புத்திசாலித்தனமாக தீர்ப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியில் புதன் பகவான் இந்த 7 நாட்களில் 9ஆம் வீட்டில் அமர்வதால் தாய்மாமன் வகையில் சில சங்கடங்கள் வரலாம். உறவினர்களோடு ஒருமைப்போடு நடந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 10 மற்றும் 11ஆம் வீட்டில் அமர்வதால் நினைத்த காரியத்தை நண்பர்கள் உதவியோடு சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் மிகுந்த லாபமும் கொடுக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் 10ஆம் இடத்துல இந்த 7 நாட்களில் அமர்வதால் ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். போட்டி பந்தயங்கள் சில நேரங்களில் நஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் 8ஆம் இடத்தில் அமர்வதால் திருமண காரியம் அனைத்துமே கைகூடாமல் தடுமாற்றம் அடைவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்தில் உருவாகி மன நிம்மதியை கெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 9ஆம் வீட்டில் அமர்வதால் ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்வீங்க. உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். விருந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 3ஆம் வீட்டில் அமர்வதால் நீண்ட காலமாக மனக்கவலை உங்களை விட்டு நீங்கும். புதிய உறவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி வெள்ளம் திகைத்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த பெரிய பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் இந்த 7 நாட்களில் பயணம் செய்கிறது, அந்த பயணத்தால் இப்படிப்பட்ட பலனெல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சூரிய பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் கடகராசியில் வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்தவரையில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், ராகு, செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், குரு என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் இருக்குது. மேலும் கிரக மாற்றங்களின்படி 25/4/2024 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 1/5/2024 அன்று குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற போறாரு.
மேலும் உங்களுக்கு இந்த 7 நாட்களில் ராகுவால உங்களுடைய தயல குணங்கள் வெளிப்படும். சுப செலவுகள் ஏற்படும். புதிய காரியங்களில் ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லதுங்க. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. வீடு கட்டுவதற்கான தடைகள் அனைத்துமே காணாமல் போகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு அதிக லாபங்கள் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் அலுவலக வேலைகள் அலைச்சலை உண்டாக்கும். சக ஊழியர்களிடம் அலுவலக தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்துவதாக இருக்கக்கூடும். அதையும் நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு புதிய செயல்களை யோசித்து செய்வது நன்மையை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு சக கலைஞர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு விலகும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்தும் குறையும். மேலும் மாணவ செல்வங்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை நல்லா படித்தால் நல்ல மதிப்பெண்கள் நிச்சயமாக உங்களால் பெற முடியுங்க. அதே போல் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனசு தாமங்கள் நீங்கி ஒற்றுமைகள் உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பதில் உங்களுக்கு மன திருப்திகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவங்க செயல்படுவாங்க. மேலும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிக அளவில் காணப்படும். வீண் அலைச்சல்களும் ஏற்படும். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் அதிக அளவில் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. மேலும் புதிய வகுப்புகளில் சேர நீங்கள் முயற்சியும் மேற்கொள்வீங்க. அந்த முயற்சியும் வெற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 7 நாட்களில் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று 7 நாட்களில் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரிடும். காரிய வெற்றிகள் உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடிவும். மேலும் தேவையற்ற கவலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை விட்டு விடுவார்கள். மேலும் நீங்கள் இந்த 7 நாட்களில் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி அந்தாதி படித்து அம்பாளை வழிபட எல்லா நன்மைகளும் நிச்சயமாக அந்த அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் மனக்குழப்பங்கள் நீங்கி தைரியமும் பிறக்கும். ஸோ நீங்கள் கடகராசி என்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். நல்ல பலனை உங்களுக்கு அந்த அம்மன் கொடுப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கடகராசி என்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும், அவங்க ராசியில் இந்த 7 நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சூரிய பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.